இப்போ காட்டு வழி போய்கிட்டு இருக்கோம். இடையில வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. புலி இருந்தாலும் இருக்கலாம், பாம்பு இருந்தாலும் இருக்கலாம், யானை வந்து நின்றாலும் நிற்கலாம், சொல்ல முடியாது. வாங்க போவோம், எதுனாலும் சந்திப்போம். இப்போ வந்து இங்கே இன்டீரியராக வந்து நம்ம வந்துட்டு இங்கே போகணுன்னு வைங்க. இங்கேருந்து வந்துட்டு ஒரு மேலே வந்து இப்படியே ஹைட்டாக ஹில்ஸில் போகும் பாதை. ஒரு இங்கேருந்து பத்து நிமிஷம் ஆகும். வாங்க போவோம். யானை நின்றுருக்க மாதிரி தெரியுது, பயமாகவும் இருக்கு. இருந்தாலும் சொல்ல பயப்படக்கூடாது, வாங்க போவோம். யானை நிற்கிற மாதிரியும் தெரியுது, கொஞ்சம் பயமாகவும் இருக்கு. சந்திப்போம். அப்பா, இந்த சூழ்நிலையில யாராச்சும் கூட்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, தனி தனியாக ஒரு மனுஷன் சந்திச்சாத்தான் எதுவுமே. சந்திப்போம். அப்பா பயமாக இருக்காப்பா சாமி. உள்ளே போகிறது என்ன இன்டீரியராக உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. அட்டு போவோம், என்ன நடக்குதை பார்ப்போம். இன்னும் போய்கிட்டே இருக்கு பாதை, இன்னும் வரவே இல்லையே. தண்ணி கூட எடுத்துகிட்டு வரல. அடு.